ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ஆட்சி சொல் அகராதி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஏ ஆன், ஒரு ஓர். ஏ ஆன் தெரியும் எல்லாருக்குமே, ஒரு ஓருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏ பேட்ரி, பேட்ரினாலே ஒரு மின்கலம் தெரியும். ஏ பேட்ரினா ஒரு குறைவழுத்த மின்கலம். ஏ ஃபியூ சில, ஒரு சில. எல கார்டி, எல கார்டி தெரிவு உணவு வகை. அது ஷார்ட்கட் எப்படி வைக்கலாம்னா, காரில் போய் ஏதாவது தெரிஞ்ச உணவு இருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. சரி, அதான் எல கார்டின்னு என்னது? தெரிவு உணவு வகை. ஏ லிட்டில் கொஞ்சமான, குறைவான. சரியா? ஏ லிட்டில் என்னது? கொஞ்சமான, குறைவான. இது எல்லாருக்கும் தெரியும். ஏ ஒன் முதல் தரம். ஏ ஒன்னா என்னது? முதல் தரமான. ஏ ஒயில் சிறிது நேரம். ஏ ஒயில் சிறிது நேரம். ஏடி அன்னடாமினி கிறிஸ்துவுக்கு பின். ஏடினா என்னது? கிறிஸ்துவுக்கு பின். ஏஎம்என் என்னது? ஆன்டி மெரிடியன் முற்பகல். ஏஎம் ஆன்டி மெரிடியன் முற்பகல். ஏடிஆர் ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்ச் எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை, செயல் அறிக்கை. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏடிஆர் என்னது? ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்ச் எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை. அதாவது ட்ரூ உண்மையாக சொல்கிறாங்க. சரியா? நடவடிக்கை எடுத்து எந்த அறிக்கையை வந்து சொல்கிறாங்க தான். ட்ரூ ரேஞ்சுன்னு என்னது? எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை, செயல் அறிக்கை. ஆதார் கார்டுனா என்னது? சான்றட்டை. ஏதாவது ஒரு சான்று கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் என்ன சொல்லுவோம்? ஆதார் கார்டை கொண்டு போவோம். ஆதார் கார்டுனா என்னது? சான்றட்டை. ஆஃப் டேப் கதிரவ ஒளி. டேப்புக்கு மேலே என்னது? ஒளி பட்டுச்சு, கதிரவ ஒளி. ஆபிஸ் மெல்லிஃபிகா வீட்டு தேனி. ஆபிஸ் மெல்லிஃபிகா வீட்டு தேனி. ஆப் இன்டெஸ்டாட்டோ, இது டேட்டோன்னு வந்தோன்னா நம்ம விருப்பப்பட்டு தான் டேட்டோ போடுவோம். அதான் விருப்பாவண மிலி. ஆப் இன்டெஸ்டாட்டோ என்னது? விருப்பாவண மிலி. ஏபி ஓவிஓ, ஓ தொடக்கத்திலிருந்து, தொடக்கத்துலேருந்துனா ஓ இங்கே இருந்திருக்கு, இங்கே இருந்திருக்கு, தொடக்கத்துலேருந்து மறுபடியும் ஓ போடுறாங்க, தொடக்கத்தில் இருந்து. ஏபி ஓவிஓ தொடக்கத்தில் இருந்து. பேக், பேக் போயினா என்னது? ஏதாவது ஒரு விஷயத்தில் பேக் போயிட்டாங்கன்னா என்னது இருக்கும்? திகைப்புற்று வியப்பாக இருக்கும். திகைப்பாகவும் இருக்கும், வியப்பாகவும் இருக்கும். அதான் திகைப்புற்று வியப்புற்று. பேக்னா என்னது? திகைப்புற்று வியப்புற்று. பேக்டினல் குளர்பாதமற்ற. பேக்டினல், பேக்டினல் குளர்பாதமற்ற. பேக்டினால் குளர்பாதமற்ற. பேக்டர் ஆணிரை கவர்வோர் தெரியும். பேக்டர்னா யார்? ஆணிரை கவர்வோர். பேக்டினல் குளர்பாதமற்ற.
அபாலினேஷன் மனக்குழப்பம். அபாலினேஷன், பாலினேஷன் ஞாபகம் வச்சுக்கலாம். அபாலினேஷன் மனக்குழப்பம். அபாண்டன், இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கைவிடு, விட்டுவிடு. கைவிடு, அபாண்டன் கைவிடு, விட்டுவிடு. அபாண்டன் டேங்க், அபாண்டன் டேங்க்னா என்னது? அபாண்டோனல் டேங்க் பால் குளம். அபாண்டன் என்னது? கைவிடு, விட்டுவிடு. டேங்குனா வந்து என்னது? குளம், பால் குளம். சரியா? பால் குளம். அடுத்தது அபாண்டோனி கைவிடப்பட்டவர். அபாண்டோனி கைவிடப்பட்டவர். அபாண்டோனர் கைவிடுவோ, உரிமை விடுவோர். சரியா? உரிமை விடுவோர். அபாண்டோனினா யாரு? கைவிடப்பட்டவர். நீ வந்து கைவிடப்பட்டா, அதான் நீ வந்து என்னது? கைவிடப்பட்டவர். அபாண்டன் என்னது? கைவிடு, விட்டு விடுதுன்னா அது அபாண்டனினா கைவிடப்பட்டவர். அபாண்டனர் உரிமை விடுவோர். அபாண்டனர்னா யார்? உரிமை விடுவோர். அபாண்டோனிங் கைவிடுதல். ஐஎன்ஜி வந்தால் தல் வரும். சரியா? அபாண்டனிங்னு என்னது? கைவிடுதல். அபாண்டன்மெண்ட் ஈகம், கைவிடல், துறப்பு. இதுதான் அபாண்டன்மெண்ட்னு என்னது? ஈகம், கைவிடல், துறப்பு. அபாண்டன்மெண்ட் ஆஃப் ரெவின்யூ வருவாயை கைவிடுதல். அபாண்டன்மெண்ட்னா கைவிடுதல், அதான் வருவாய். ரெவின்யூன்னு என்னது? வருவாய், வருவாயை கைவிடுதல். அபாண்டன் வேர் கழிவு பொருள். வேர் இது ஈஸியாக தான் இருக்கும். அபாண்டன் வேர்னா என்னது? கழிவு பொருள். அபாபிக்கல் உச்சி எதிர்ப்புறம். அபாபிக்கல் உச்சி எதிர்ப்புறம். பேபி, பேபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேபிக்கு வந்து உச்சி வந்து எதிர்ப்புறத்தில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அபாபிக்கல் உச்சி எதிர்ப்புறம். அபாபிக்கல் போல் வளரெதிர் முனை. அபாபிக்கல் போல் வளரெதிர் முனை. அபேஸ், யாராவது அபேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இகழ்ச்சி பண்ணுவோமா? இகழ்ச்சி, இகழ்தல். அபேஸ் இகழ்ச்சி, இகழ்தல். அபேஸ் இகழ்ச்சி, இகழ்தல். அபேசியா நடக்க இயலாமை. பேசியா பேசிக்காவே நடக்க இயலாமல் இருக்காதான். பேசியானது நடக்க இயலாமை. அபேட் பேட்டோட விலையை வந்து, பேட் இருக்க இடையில பேட்டோட விலையை கழி, குறை, தள்ளுபடி செய், விலக்கி வை. அதாவது கழி, குறை, தள்ளுபடி செய், விலக்கி வை. அபேட்மெண்ட் கழிப்பு, குறைப்பு, தள்ளுபடி, கட்டுப்படுத்துதல். அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி வரி குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேசிங் மணி கொள்முதல் பண குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்ட் வாடகை குறைப்பு. ரெண்டுனா வாடகை இருக்குது, வாடகை குறைப்பு. வழக்கழிவு, வழக்களவு, வழக்கறுதல். அபேட்டர் விலக்குபவர். அபேட்டர்னா யார்? அபேட்டர் விலக்குபவர். அபேட்டர்னா யார்? விலக்குபவர். அபேட்டர் டிசஸ்மெண்ட். டிசஸ்மெண்ட் வந்து குறிப்பிட்ட உயிரினம் வந்து அழிதல். அபேட்டர்னா யார்? விலக்குபவர். அபேட்டர் டிசஸ்மெண்ட்.
குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். அபாட்டோயிர், இது வந்து என்னென்னா இறைச்சி கூடம். அபாட்டோயர்னா என்னது? இறைச்சி கூடம். அபாட்டோயர் சானிடைசேஷன்னா இறைச்சி வெட்டுமிட துப்புரவு. சானிடைசேஷன்னா தெரியும், துப்புரவுன்னு தெரியும். அபாட்டோயர் சானிடைசேஷன் இறைச்சி வெட்டுமிட துப்புரவு. அபாக்சியல், அபாக்சியல்னா என்னது? இலைப்புறம், விதை இலை மேற்புறம், இலைப்புறம், விதை இலையுடைய மேற்புறம். அபாபிகோ உண்ட மயக்கம், இது தெரியும், டொபாக்கோன்னு ஞாபகம் சொல்லணும், உண்ட மயக்கம். சரியா? அபோட், அபோட்னா என்னது? குருமடத்தின் தலைவர், திருமடத்தின் தலைவர். சரியா? ஐபிபோட்னா என்னது? திருமடத்தின் தலைவர். அப்ரிவேட் சுருக்கம், அப்ரிவேட்டட் அட்ரஸ் சுருக்க முகவரி, அப்ரிவேஷன் சுருக்க குறியீடு சுருக்கம். அப்டிகேஷன், அப்டிகேஷன் என்னது? உரிமையை துரத்தல், குடியுரிமையை துரத்தல், உரிமையை துரத்தல், குடியுரிமையை துரத்தல். சரியா? உரிமையை துரத்தல், குடியுரிமையை துரத்தல்.